வணக்கம் என் ஆரே நட்புகளே, சகோதரிகளே. அதாவது தானும் படுக்காமல் தள்ளியும் படுக்காமல் ஒரு நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது நேற்று என்ன சொன்னா அவள் காலையில், நான் பேக் எடுத்துகிட்டு மத்தியானமே கிளம்புறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்ப போனேன். எங்கள் அம்மா வர்றாங்க, அன்னைங்க வர்றாங்க, எல்லாம் எதாக இருந்தாலும் பேசி எழுதி தீர்த்துக்கிறலாம், ஒரே தான் நான் முடிச்சுட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி இவ சொன்னாலா இல்லையா? எல்லாமே சுத்த பொய், எல்லாமே நாடகம். அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி நான் இப்போ என்னை இவட்ட நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், என்னப்பா உங்கள் அம்மா வர்றாங்களா, உங்கள் அன்னைங்க வர்றாங்களா? வந்துடுவாங்க, இந்த காலைல 6 மணிக்கு கிளம்பிட்டாங்க, 10 மணிக்கு வந்துடுவாங்க, 11 மணிக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லி ஒரே நாடகத்தை போட்டு கடைசியில் நானே டைரெக்டாக அவங்க அம்மா நம்பர் என்ன என்கிட்ட இல்லாமல் இருக்குமா? அந்த அம்மா எனக்கு அத்தை ஸ்தானம், ஒரு மாமியார் ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு பொம்பளையோட நம்பர் என்கிட்ட இருக்காதா?
ஏய் என்ன பொம்பளை கும்பலங்கிற?
என்னது? தயவுசெய்து ஊடால பேசுகிறத நிப்பாட்டுங்க.
இல்ல ஏய் என்கிட்ட எங்க அம்மா வருது நான் சொன்னேன்.
காலையில் அங்கே போனால் அவ பஞ்சாயத்து.
அவ்வளவுதான், நல்லா கொதிக்க கொதிக்க கரண்டிருக்கேன்.
நேற்று எதுக்காக நான் பேக்கெல்லாம் தூக்கி எடுத்து வச்சுட்டு கிளம்பும் போது நீ என்ன சொன்ன?
நீ கிளம்ப வந்தா எடுத்து வச்ச பேக்க துணிமணி பூரா அள்ளி வச்சுருந்தா படுத்துட்டா பழையபடி. யார் எங்க அம்மா எங்க அண்ணன் உனக்கு என்ன தாரவாத்தா கொடுத்தாங்க? இல்ல அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து உனக்கு தாலி கட்டினாங்களா? வந்தேன்னு வச்சுக்க.
ஏண்டா டேய், காலையில் தான் அவள் பஞ்சாயத்து தாங்க முடியலை, அங்கே உட்காந்து வீடியோ போட முடியலை, ஒரு வார்த்தை பேசுனா ஊடால 9 வார்த்தை குறுக்க நெடுக்க குறுக்க நெடுக்க அவள் பேசுகிறா. அதை தாங்கிட்டு சரி வேணாம், இங்கேயாவது வந்து நிம்மதியாக ஒரு லைவை போட்டு ஒரு 8 நிமிஷம் வீடியோ போட்டு உங்ககிட்ட என்ன நடந்திருக்குன்னு சொல்லலான்னு வந்தால் ஊடால ஊடால இவளும் குறுக்க நெடுக்க குறுக்க நெடுக்க பேசிக்கிட்டே இருந்தால் நான் என்ன தான் பண்ணேன்?
எங்கடா சுடுகாடு பக்கம் போ.
சத்தியமாக சொல்கிறேன், நேற்று நடந்த சம்பவம் இதுதான். நான் கிளம்பி போகிறேன்டே, எனக்கு பைசல் பண்ணு, எங்கள் அம்மாவையும் அன்னைங்களையும் கூப்பிட்றேன், எவ்வளோங்கிறத எழுதி வாங்கிட்டு இதோட முடிச்சு விட்ருவோம், உனக்கு எனக்கு எந்த பஞ்சாயத்தும் இல்லை, நான் பாலவநாயத்து கூட போய் வாழ்ந்தா என்ன, பல பேர் கூட படுத்தா உனக்கு என்னன்னு சொல்லி இதே வாய் தான் சொல்லுச்சு. இன்றைக்கி வந்து உட்காந்துக்கிட்டு எங்கள் அம்மா வருதுன்னு எப்போ சொன்னேன்? இனி அடுத்து என்ன பண்ணுவா தெரியுமா? சூடத்தட்டோடு வருவேன். சத்தியம் பண்ணு நீ, எங்க நீ ஒன்றும் வேணாம், நீ வாயை மூடிக்கிட்டு சும்மா இருந்தாலே எனக்கு போதும்.
இப்ப சூடு தரட்டு வரவா? ஆ இல்ல எங்க அம்மா எப்ப வர்றேன்னு சொல்லுச்சு.
நேற்று இன்றைக்கி என்ன சொன்ன? காலையில் 6 மணிக்கு.
நீ பையன் தூக்கிட்டு போறவே அம்மா வந்தான்னா ஆட்டுக்குட்டி வந்தானா எங்க அண்ணன் வந்தான்னா வராட்டினா அவங்களுக்கு உனக்கு என்ன சம்மந்தம்? அவன் பாலா பிரச்சனைனா வருவாங்க.
அப்புறம்
உனக்கு எங்க அண்ணங்களுக்கு எங்க குடும்பத்துக்கு என்ன இருக்கு?
சரி நான் ஒரு ஐடியா சொல்லவா?
ஆ சரி,
பாலவிநாயகத்தையே வர சொல்லு, நேராகவே அவன் கையில் உன்னை கை பிடிச்சி கொடுத்துட்டு, ஆனந்தா என் கண்ணையே உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், அதில் இனிமேல் ஆனந்த கண்ணீர் தான் பார்க்கணுன்ட்டு ஒதுக்கிடுறேன்.
காலையில அவன் பேசுறத கேட்குறியா? அவன் பேசுன ரெக்கார்டும் உனக்கு நான் தனிப்பட்ட முறையில கேட்டிருக்கேன், போடுறேன். உன்னை என்ன கிளி கிழிச்சிருக்கேன் மட்டும் பாரு. அந்த ஒரு வார்த்தையை கேட்டீங்கன்னா நீ அதோட முடிச்சிருவ.
ஏன் ஏன் என்ன கேட்டேன்?
பிள்ளைகளுக்கு மட்டும் ஒண்ணுன்னா நான் தேடி அவனை வெட்டாம விட மாட்டேன், வெட்டின்னு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன்னு இருக்கேன். சொல்லியிருக்கேன் காலைல.
உன் பிள்ளையில நான் என்ன பண்ணேன்?
அவன் சொல்லியிருக்கான்.
உன் பிள்ளைய என்னை வெட்டாமல் இருந்தால் ரைட்டு தான்.
ஏய் காலையில போறப்ப அவன் பேசினானா பேசலையா? என்ன சொல்லுன்னு கேட்டல.
பேசினேன் நான் அதை காதில் கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நானே கிளம்பி போயிட்டேன்.
அவன் என்ன பேசுனான் தெரியுமா? காலையில கேட்கக்கூடாது போடல. அவன் என்ன பேசுனா நான் போட்டு வச்சிருக்கேன்.
நீ வேணும்னே நான் இருக்கும்போது அப்படியே வலிவ, என்னங்கங்க எனக்கே 1000 எங்கங்க போட்டவ, உன் புருஷனுக்கு போட மாட்டியா?
ம் ம் போடுவேன்.
எங்கங்கங்க எங்கெங்க இருக்கீங்க பிள்ளைய நீங்கள் நானும் எல்லாம் சேர்ந்து திருச்செந்தூர் போவோம், துபாய்க்கு போவோம், சிங்கப்பூர் போவோம் பிங்க.
ஆ ஆமா சொன்னா. ஆமா நீங்க பாண்டிச்சேரி போவீங்க, அதுக்கப்புறம் பரமக்குடி போவீங்க, அதுக்கப்புறம் மதுரைக்குள்ளேயே வீடை பிடிச்சி அப்படியே தொழில் தனியா ஆரம்பிப்பீங்க.
இதுக்கு நானா பொறுப்பு? உங்கள் வாயில் விழுந்து தான் நான் வீடு பிடிக்கிற ஐடியாவே இல்லை இப்போ, சரியா?
அதை தான் சொல்றேன் நானு. நீங்க உள்ளூருக்குள்ளேயே தொழில் பண்றீங்க, நாங்க வெளியூர் வெளியூரா உனக்கு உதவி பண்றா.
என் கண்ணு நான் இப்போ வாயை மூடுப்பா.
போ.
என் கண் எதிர என் பொண்டாட்டியை வச்சு நான் பாதுகாக்கணும்னு விரும்புகிறேன். இதே வீட்டில் இப்போ காலையில் அவளுக்கு அட்வைஸ் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். உனக்கு ஜாமான் சட்டு வேணுமா சொல்லு, ஒரு எலக்ட்ரிக் குக்கரோ இல்லை கேஸ் எடுப்போ இல்லை ஏதோ ஒன்று பதிஞ்சிருவோம். பதிஞ்சிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையாக காய்கறி ஜாமான் எல்லாமே நானே வாங்கி சுப்பிரமணியபுரம் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து உனக்கு தர்றேன். சமைச்சு நீயும் உன் பிள்ளையும் சாப்பிட்டாலும் சரி, இல்லை என்னையும் கூப்பிட்டாலும் சரி, சந்தோஷமாக வந்து சாப்பிட்றதுக்கு நான் ரெடி. ஏன்னா இனி போகிற போக்க பார்த்தா இவ கையால் எனக்கு சோறு உருப்படியாக கிடைக்காது. ஏன்னா நீ பக்கத்தில் நெருங்க நெருங்க இவ என்னை விட்டு விலகி போய்கிட்டே இருக்கான்னு சொல்லி காலையிலேயே சுமிக்கிட்ட நான் சொல்லிட்டு வந்துட்டேன். இதுதான் நிதர்சனமான உண்மை. பொய் பேசணுங்கிற அவசியம் எனக்கு ஒரு துளி கூட கிடையாது. என் குடும்பம் என்னை மீறி என் கையை தாண்டி போகக்கூடாதுங்கிறதுல நான் கண்ணுங்கருத்தமாக இருக்கேன். நான், என் சின்ன மையன், சுமி 3 பேர் ஒற்றுமையாக வாழ போகிறோம். இதோடைய முடிவு பணம் பொருள் எது வேணாலும் நான் தர்றேன்ட்டு. நீ கழுத்துல போட்டிருக்கிற அந்த 3 பவுன் செயினை போய் அடமானம் வைக்கவோ விற்கவோ வேணாம். இவகிட்ட இருந்து இவ கொடுக்கலனாலும் இவளை அடித்து எப்படி வாங்கிட்டு வரணும்னு எனக்கு தெரியும். நான் பார்த்து அவகிட்ட ஏன் ஒரு 4 பொருள் வச்சுருக்கிறவ 25 வருஷம் வாழ்க்கையை விட்டு கொடுத்தவளுக்காக உன்னை கொடுக்கக்கூடாதா? ஒரே வார்த்தை கேட்குறேன், ஏங்க இந்தாங்க, நல்ல மனுஷி அதை தான் செய்வா, நம்மளுக்காக வாழ்க்கையை விட்டு கொடுத்துருக்கா நம்ம சுமி, அதுக்காகவாது இந்தா ஒரு பொருள் இருந்தால் ஒரு பவுன் செயினை கொண்டுட்டு போ, வித்துரு, இல்லை அடகு வை, இல்லை ஏதோ ஒன்று பண்ணி எனக்கு அடுத்த மாதம் கூட யூடியூப் வருமானத்தில் கூட திருப்பி கொடு. நல்ல பொம்பளை சொல்லுவாளா சொல்ல மாட்டாளா? அப்போ இவெல்லாம் என்ன மனசில் வச்சுக்கிட்டு இவளும் போக மாட்டேங்கிறா, என்னையும் போய் வாழ விட மாட்டேங்கிறா. ஏன் பொண்டாட்டியே குறை சொல்லிக்கிட்டு அதை காட்டினவ இதை காட்டினவ மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இந்த பேச்சே இவ பேசுகிறது வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இந்த மாதம் என் கையில் இருக்கிற காசு எல்லாமே கரைஞ்சி போச்சுங்க. என் தலைமையில் சத்தியமாக சொல்கிறேங்க, உண்மையிலே இந்த கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், வரவுக்கும் செலவுக்கும் இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு சொல்லி எல்லாத்தையுமே காலி பண்ணி விட்டுட்டா. இப்போதைக்கு என்கிட்ட 10 நயா பைசா கிடையாது. எல்லாமே வந்து காலியாக போய் 2000 ரூபா வச்சுருக்கேன். இன்றைக்கி தேதி இன்னும் ஜனவரி 1 கூட பிறக்கலை. இனி நியூ இயருக்கு கொண்டாடணும். அதுக்கப்புறம் பார்த்தா பொங்கல் வருது, ஜனநாயகன் படம் வருது, இன்னும் ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது. அடுத்து
எல்லாம் குடும்பத்தோட ஜனநாயகம் படம் போறோம். நான் டிக்கெட் புக் பண்ணியாச்சு.
4 டிக்கெட்டு. நாசமாக போங்க, நீங்களாம் ஜனநாயகன் படத்துக்கு போகாதீங்க சரியா? கூட்ட நெரிசலில் சிக்கி உனக்கு நீ சின்னாபனம் வாங்கணும். நாசமாக போனவ. இங்கே பாருங்க, 4 டிக்கெட் யாருக்கு? இவ புருஷனுக்குன்னு சொல்கிறா. அதெல்லாம் நம்பாதீங்க, அவன் வரவும் மாட்டேன், இவங்க கூட படம் பார்க்கவும் மாட்டேன். அவன் நேரம் எங்கிட்டு குடிச்சிட்டு குண்டியை தூக்கிட்டு குப்பரை அடிச்சு படுத்து கிடக்குறானே, யாருக்கு தெரியும்?
இந்தா இந்தா இந்தா. இதுல கொஞ்சம் கெட்ட வார்த்தை திட்டிருக்கேன், அதனால தான் நான் வேணான்னு பார்க்குறேன்.
என்ன அது ஆடியோ போட போறியா? காலையிலேயே அப்போ பேசிட்டியா?
சரியா?
உண்மையிலேயே பேசினியா?
இந்த பேசுறேங்கிற அப்புறம் என்ன
எங்கே போடு? கெட்ட வார்த்தை வந்தால் நிப்பாட்டிரு.
கெட்ட வார்த்தை நிறையா பேசியிருக்கேன்.
முதல் 2 வரியை போடு.
பிள்ளை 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 பிள்ளைன்னு கையில நீ கடவுடியா? பிள்ளைக்கு குட்டி கழுவி விடுங்கிறேன்.
அப்போ சரக்கை போட்டேன். அந்த அவன் வாய்ஸ்லேயே தெரியுது, ஏய் நீ ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு.
அவன்
டேய் நான் சொல்கிறேன்டா, என் தலை மேலே சத்தியமாக பப்பு மேலே சத்தியமாக அவன் காலைல குடிச்சிட்டு தான்டா பேசியிருக்கேன்.
ஆ இரு, என்னைய பேச விடு.
அவன் வாய் பேசுறது எப்படி இருக்குது?
குடிச்சாலும்
பிள்ளைகளுக்கு மட்டும் ஒரு ஆக்ஷன் வச்சுக்கோ அப்படின்னாலும் என்ன அர்த்தம்?
ஆ ஆ பல பேர் போட்டதை நீ கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்க.
சரக்கை போட்டேன் காலையில் நான் ஒன்று சொல்லவா, நான் இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. நான் ஏய் இந்த மாதிரி ஏய் ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளு, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேட்டுட்டு பேசணும், சும்மா விளையாடக்கூடாது.
இந்த பேச்ச நீ பேசக்கூடாது. என்ன காலையிலே சரக்கு போட்டானா சரக்கு அப்புறம் வேணாம் சரியா?
இங்கே பாரு, எவன் ஒருத்தன் காலங்காத்தால விடிஞ்சு விடியாமல் நான் இந்த வீடியோ போட போகும்போது எங்கள் அம்மா வீட்டுக்கு போகும்போது 9 மணி.
ஏன் எவன் ஒருத்தன் 50 வயசுலயே ஆம்பளை சோகம் தேடுறாளோ அவனா குடும்பத்துக்கு அழகியா?
ஏ வாயை மூடு, என்னை பேச விடு, அப்புறம் நீ பேசு.
ஏ போ, நீ எப்படி பேச?
பெரிய புருஷனை பேச வந்தோன்னா அப்படியே வர்ற பொத்துக்கிட்டு நீ கிளம்பு, ஏ கிளம்பு கிளம்பு, போங்கிட்டு போங்கிட்டு.
ஆமா, உனக்கு ஊர் மேல போறவங்க பயம் பத்துட்டு இருக்கு. 50 வயசுல அறிவுக்கு ஆம்பளை குடும்பம்
எவன் ஒருத்தன் காலையில் 9 மணிக்கு எந்திரிச்சு விடிஞ்சு விடியாமல் சரக்கு போட்டுட்டு புள்ள நல்லா இருக்கா, பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னு பேசுகிறானோ அவன் எப்பேற்பட்ட மொடா குடிகாரனாக இருப்பான். ஒரு குடும்பத்தில் உள்ளவன் காலையில் எந்திரிச்சு 9 மணிக்கு விடிஞ்சு விடியாமல் குடிப்பானா?
அவனாவது குடிக்கிறான்.
9 மணிங்கிறதுக்கு முன்னாலேயே இவ பேசுகிறதுல ஏதாவது லாஜிக் இருக்கா?
அதே அவனாவது குடிக்கிறான் ஆம்பளை. நீ கூட்டிய கொடுத்துட்டு உட்காந்துருக்கிய, அதுக்கு பேர் என்ன?
ஆமாம், இந்த பேச்சு இது பேசக்கூடாதா இல்லையா?
என்ன பேசக்கூடாது?
தப்பா இல்லையா? உன் லைவில் நான் நீ இவ்வளோ நேரம் வீடியோ போட்டியில் நான் ஏதாவது பேசுனேனா?
என்ன பேசுனா? யார் என்ன பேசுனா?
நான் உன்கிட்ட ஆடியோ கேட்டேனா? அதை நீ போட்டு காட்டுன்னு உன்னைய சொன்னேனா?
சரி, அவனாவது ஆம்பளை குடிக்கிறேங்கிறது உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தான்.
இல்லை இல்லை. ஆமாம், அவன் ஆம்பளை தான். உலகத்தில் அவன் மற்றவன் இவனு குடிக்கிறவன் ஆம்பளை இல்லை.
என்ன பண்றது? அப்புறம் நீ கூட்டி கொடுக்குற எவனும் ஆம்பளை பாத்தியா?
உன் புருஷன் மாத்திரம்தான் குடிக்கிறவன், அவன் தான் ஆம்பளை.
ஆமா, 50 வயசுல நீ கூட்டி கொடுக்குறவன் நீ தான் ஆம்பளை.
இப்போ மெண்டலு வெளியே போ நாயே, எச்சக்கலை நாயே.
போ
நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தன் வந்து காலையில், நான் சொல்கிறது தப்பாக ரைட்டா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே.
போடா பரதேசி நாயே.
ஒருத்தன் காலையில் எந்திரிச்சு விடியும் விடியாமல் 9 மணிக்கெல்லாம் சரக்கை போட்டு அவன் 9 மணிக்கு இவ்வளோ போதையில் இருக்கானா 8 மணிக்கே சரக்கை போட்டிருப்பான். இவன் ஒரு குடும்பத் தலைவனா? இவன் இந்த குடும்பத்தை வச்சு இவன் பாதுகாக்க போகிறானா? இல்லை இவனை நம்பி போய் இவன் அங்கே போய் வாழ போகிறாளாம்? அடி மிதி உத குத்து எல்லாம் வாங்கி இவ தான் சீரழிவான். ஆனால் நான் வந்து ஒரு பொறுமைசாலி. இவளை குடிக்க வேணாம்ப்பா, குடித்தா வாழ்க்கை கெட்டு போயிருப்பா, குடிக்கிறதுனால வந்து பிள்ளைய பார்க்குறாங்க, இதனால் பிரச்சனை ஆகுதுன்னு சொல்கிறேன். நான் கெட்டவனா? இல்லை காலையிலே 9 மணிக்கு தலைக்கு ஏறின போதையோடு பேசுகிறானே அவன் வந்து நல்லவனா? நான் சொல்கிறதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். இந்த ஆளை நம்பி இவ போய் வாழ்க்கையில் வந்து குடும்பம் நடத்தி இனிமேல் வந்து என்னைய மிரட்டுறது, பாலவிநாயகத்து கூட நான் போயிடுவேன், பாலவிநாயகம் தான் எனக்கு எல்லாமே, நாங்கள் லவ் பண்ணோம், ரெண்டே நல்ல சிவத்தில் அடித்த பந்து மாதிரி அங்கேருந்து ரிட்டர்ன் ஆவா இவ. தெரியுமா தெரியாதா? நான் பொறுமையாக பேசுகிறேன். உடனே ஆனா ஊனா உன் பொண்டாட்டி ஓகேம்மா அவன் நல்லவ, இந்த பேச்சே வேணாம். அவள் கெட்டவனே வச்சுக்க, நான் என்ன அவள் கூட குடும்பம் நடத்துகிறேன்னா, நான் அவள் கூட நான் போயிடுவேன் போயிடுவேன் போயிடுவேன்னு உன்னைய பயமுறுத்துறேன்னா, நான்
ஏன் அதே மாதிரி அவன் கெட்டவனா தானே அவன் கூட நான் போய் வாழ போறேன்.
நீ தானே வாழ போகிறேன் வாழ போகிறேன்னு சொல்கிற.
போயிருவேன் போயிருவேன் நீ தான் சொல்லிக்கிட்டு இருக்க. நான் என் குடும்பத்தோட போறேன் இப்ப கூட தான் சொன்னேன்.
நீ மீடியாவுக்குள்ளே என்ன சொல்கிற?
ஏய் நீ பேசு, நானும் பேசுறேன்.
பாலவிநாயகத்தை நான் நேற்று முத கொண்டு வெங்காயப்பட்டை எடுத்து மேலே போட்டுக்கிட்டு என் புருஷன் தான் எனக்கு முக்கியம்னு சொன்னவ தானே இவ.
ஆமா ஆமா சொன்னேன்.
இப்படி இப்போ ஏற்பட்ட புருஷன்.
நேத்து காலைல வரைக்கும் என் பொண்டாட்டி கூட போய் படுத்தா என்ன தப்புன்னு தான் நீ சொன்னா, நீ படுத்தியா படுக்கலாம் எனக்கு இல்ல, அதோட எஃபெக்ட் காட்டுது.
சொன்னேன் படுத்தேனா?
ஏன் நீ படுத்திருப்ப?
சொன்னேன் படுத்தேனா?
நீ செவுத்து கல்லு சேலை கட்டினாலே விட மாட்ட.
யார் நானா?
ஆமா நீதே.
அப்படி உள்ளவன் எதுக்கு உன் கூட நான் ஒரு அப்போ ஒரு காம கொடுக்குறேனாடா?
ஆமா,
6 வருஷமாக உன் ஒருத்தி கூடயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்ல. இந்த என் லைவை கெடுக்கணுங்கிறதுக்காகவே வீடியோ கெடுக்கணுங்கிறதுக்காகவே ஏதாவது போட்டுக்கிட்டே இருக்கிற. ஆ
அதுவா கத்துனா அதுக்கு நான் பொறுப்பேன்.
ஆ வேணும்னே ஆன் பண்ணி விட்டுட்டு போயிட்டு கத்துதா?
ஆமா, ஆண் பண்றாரு.
நீங்கள் நியாயத்தை சொல்லுங்கள். இந்த வீடியோவை நான் வளவலன்னு இழுக்க விரும்பலை. அவன் வீடியோவை நான் போட்டு காட்டுன்னு சொல்லலை. அவன் கூட பேசுனதை இவ என்னைய திட்டினா பெருமையாக வந்து அவனை பேசுகிறதுக்காக ஆன் பண்ணான். ஆனால் ஆன் பண்ண உடனேயே ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி அவன் நல்லா குடிபோதையில் இருக்காங்கிறத நான் வந்து உங்கள் முன்னால் வெட்ட வெளிச்சத்தை கொண்டு வந்துட்டேன்.
உன்னை என்ன கிளி கிழிச்சிருக்கான், பேர் பெருசா போடலையா? அதான் சொல்றேன், உன்னை என்ன கிளி கிழிச்சிருக்கியா, உன்னை என்ன கேள்வி கேட்டிருக்கியான்?
இப்படி ஒரு கேவலப்பட்ட குடிகார புருஷன் இவளுக்கு தேவையா?
ஏன் இப்படி ஊர் மேல போற பொண்டாட்டி உனக்கு தேவையா?
இதெல்லாம் நான் இங்கே வருங்க, இங்கே பாரு, இந்த வாய் தேவையா?
50 வயசுல ஆம்பளை சோகம் தேடுறவன் பொண்டாட்டி உனக்கு தேவையா? இந்த வாய் உனக்கு தேவையா?
நீ தானே நான் உன்கிட்ட கேட்டேனே.
அவன் அவன் நான் உன்கிட்ட கேட்டனா?
நானாக ஏதோ ஒரு வீடியோ போட்டுட்டு போகிறவன்.
நான் முழுசா போட்டேன்னா நீ செத்துருவ. அவன் கேட்ட கேள்விக்கு மரியாதையா இருந்துக்க.
அவன் 1000 அவன் அப்படி தான் கேட்பேன்.
அவனுக்கு நான் வாழ்றேன் வாழ நாங்க யாரும் கொஞ்சிக்கிறோம்.
அப்புறம்
அவன் பிள்ளைக்கு என்ன பேசுறான் அதை பேசி பேசாம இருக்கான்.
அவன் வாழ்கிற வாழ எனக்கு தேவையில்லை.
சரி,
காலையிலே புல் போதையில் உட்காந்து வீடியோ போட்டிருக்கானே, வீடியோ காலில் உனக்கு பேசியிருக்கானே,
காலையில உட்காந்துக்கிட்டு காதல் பண்ணிட்டு சுஹைல் I love you I love யூன்னு சொல்லி பேசுற அவளுக்கு இட்லியும் பொங்கல் வாங்கி கொடுத்துரு. நீலாம் ஒரு புருஷனாடா மானக்கட்ட மாமா பையன்.
இது எனக்கு தேவையா? 6 மணிக்கு நான் வந்து பேசிக்கிறேன். பாய்.